வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். துலா ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு நீதிமானாகவும் நேர்மை சிந்தனை கொண்டவங்க, நல்ல ஒரு தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த அறத்தில் இருக்கோமோ அதை வந்து நல்லா கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு கொண்டவங்களாக இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. அவங்களுக்கு இப்போது அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருந்ததுங்க. கடந்த ஒரு 3 வருடமாகவே சூழ்நிலை ஒன்றும் சரியில்லை. அவங்களுக்கு சரியானபடி வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு நிறையாபடியான உடல் உழைப்பை போட்டும் அதற்கு உண்டானபடியான வளர்ச்சி இருந்தான்னா இல்லை கடந்த வருடத்தில் எல்லாம். ஆனால் இந்த வருடம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. சனி பகவானும் மாறிட்டார். 4ஆம் பாவம் அர்த்தாஷ்டம சனிலேருந்து அவரும் விலகி வந்து 5ஆம் பாவத்துக்கு போய்விட்டார். 5ல் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய சனி பகவான். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா 7ல் குரு பகவான் இருந்து அவரும் மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு குரு 8ல் போயிடுறாரு. அதனால துளாராசிக்காரங்களுக்கு நன்மை. நீங்கள் நினைக்கலாம், என்னங்க துளாராசிக்கு 8ல் இருக்கிற குரு எப்படிங்க நல்லது செய்வார் அப்படின்னு நினைக்கலாம். அப்படி அல்ல, 6ஆம் ஆதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே போவது நல்லது. நல்லா புரிஞ்சுங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால 6ஆம் அதிபதி 12ல் போகிறது, அல்லது 12ஆம் அதிபதி 8லேயோ 6லேயோ போகிறது, அல்லது 8ஆம் அதிபதி 6லேயோ 12லேயோ போகிறது. இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கெட்டவன் கெட்டக்கூடிய இடம் அப்படின்னு பேர். அதனால 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ல மறைவது அப்படிங்கிறது துளாராசிக்காரங்களுக்கு ப்ளஸ் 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 தான், கூடுதல் தான், நல்ல ஒரு பலன்கள் தான் நிச்சயமாக அவர் தருவார். ஒன்று. அதே மாதிரி தடைகளால் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, கல்யாணம் ஆகாமல் தள்ளி போகிறது, இது மாதிரி ஏதாவது ஒரு தடையாக இருந்தால் அந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி 5ஆம் பாதம், அதனுடைய பார்வையினாலே உங்களுடைய 5ஆம் பாவம் வந்து கொஞ்சம் நல்ல வலிமையாகிறதுனால, ஏதாவது ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது, அல்லது எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, அடுத்து இன்னொரு வேற ஒரு பெண் குழந்தை வேணும், இல்லை ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு ஒரு எண்ணமாக இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது எனக்கு ஒரு குழந்தையாவது பிறக்கணும்னு ஏங்குபவர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த வருடத்திலே உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படியான வாய்ப்புகள் உருவாகுகின்றது.
அதே மாதிரி வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசையிலிருந்து வெகு நாட்களாக முயற்சி செய்கிறோம், அதில் வெளிநாடு போகவே முடியல. அதை விடுதலை போயிட்டு வந்திருக்கேன், இன்னொரு அதே இடத்துக்கு போக முடியல, வேற இடம் வருது, நமக்கு நினைச்ச இடத்துக்கு வரல, எனக்கு சம்பளம் நான் கேட்குற சம்பளம் அங்கே கிடைக்கலங்க, அந்த மாதிரி சம்பள உயர்வு இல்லை, அப்படிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது இல்லைங்களா. ஒரு சில பேர்லாம் குடும்பத்தோடு நான் போகணும், குடும்பத்தோடு எனக்கு வந்தால் தான் நான் வெளிநாடுக்கு வர முடியும், அது மாதிரி ஒரு இடம் கிடைக்கணும் அப்படிலாம் நினைக்கிறோம் இல்லையா. அது மாதிரி எப்படி உங்களுக்கு சாதகமான வெளிநாடு எப்படி கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ துளாராசிக்காரங்களுக்கு அப்படியானபடியே ஒரு நல்ல வெளிநாடு அமைப்புகள் அங்கே சென்று வேலை செய்வதற்கும், அங்கே வந்து குடும்பத்துடன் வேணும் போகணும்னு நினைக்கிறவங்க குடும்பத்துடன் போகுவதற்கும் வாய்ப்புகளும் பல நல்ல வளர்ச்சிகளும் அமையவிருக்கின்றது துளாராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் கூடுதலான ஒரு சிறப்பு இந்த வருடம் அப்படின்னா முன்னமே சொன்ன மாதிரி தான் 5ல இருக்கக்கூடிய சனி பகவான். அதனால் வந்து வெகு நாட்களாக அதாவது ஒரு மனம் விரும்பி கொண்டு இருக்கிறீங்க. ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது மனம் விரும்பக்கூடிய அமைப்பு, வாழ்க்கை துணைவரை விரும்பிட்டு இருக்கிறது, அவங்களுடன் திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம், வெகு நாட்களாக இல்லாத ஏதோ பிரச்சனையாக இருக்கிறது, ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்களோடு நாங்கள் பிரிகிறோம், ஒரு வாழ்க்கை ஒரு திருமண வாழ்க்கை திருமண பந்தத்துக்குள்ளே போக முடியல எங்களால் அப்படின்னு இருப்பவங்களுக்கும் வரக்கூடிய காலத்திலே நீங்கள் மனம் விரும்பக்கூடிய அன்பரையே ஒரு வாழ்க்கை துணைவராக ஏற்று வாழ்க்கை அதாவது உங்களுடைய திருமண வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கான நல்ல சூழ்நிலைகளும் இந்த வருடம் இயங்குகிறது. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் 12லே மறைகிறார். கேது பகவான் 12லே மறைவது நல்லது. அது வந்து போக்குவரத்து சார்ந்த துறைகள் அவங்கள இருக்கணுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பலனை கொடுக்குகின்றது. எண்ணெய் வித்துக்கள், பெட்ரோலியம் ப்ராடக்ட் இந்த மாதிரி தொழில் செய்வங்க, நிலத்துக்கு அடியிலே பூமிக்கு அடியிலே விளையக்கூடிய தானியங்கள் அதுலேருந்து உங்களுக்கு நல்ல லாபங்கள். அதே மாதிரி வந்து எண்ணெய் வித்துக்கள் இந்த மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட் மூலியமாக பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கும் நல்ல பலன்கள். வெளிநாடு செல்லணும், வெளி மாநிலத்துக்கு செல்லணும் இயங்குபவர்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கிது. குறிப்பாக இந்த வருடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு முக்கியம் துலா ராசிக்காரங்களுக்கு. எந்த குலதெய்வமோ உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க. அல்லது கிராம தேவதை மாரியம்மன், காளியம்மன், சுடலை மாடசாமி, கருப்பண்ண சுவாமி, சங்கிலி கருப்பன், வீரசுவாமி, அது மாதிரி எந்த சுவாமி உங்களுடைய கிராம தெய்வத்தினுடைய தெய்வமாக உங்களுடைய இடத்துல இருக்கின்றதோ உங்களுடைய நகர்ப்புறத்தில் அந்த இடத்துல அந்த தெய்வத்தை நிச்சயமாக வழிபாடு செய்து பாருங்கள். நல்ல பலன்கள் நிச்சயமாக துளராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.